மக்களே, இன்றைக்கி நான் டீ கடை ஸ்டைலில் ஒரு கஜிரா செய்ய போகிறேன். கோதுமை மாவு வச்சு வீட்டில் பசங்களுக்கு வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராமும் 200 கிராமுக்குள்ளே வரும் இந்த ஒரு கப்பு. இந்த ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு சீனி எடுத்துக்கணும். அப்படியே கரெக்டாக பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. நான் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன். இது ஜாரில் போட்டுப்போம். நான் இது எதுக்கு ஏற்கனவே வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன் ஏலக்காய் பவுட்ரு, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுப்போம். மொதல் இதை வந்து நல்லா ஃபைன் பவுட்ராக அடித்து அரைச்சிப்போம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க இந்த மாதிரி. இதுலேயே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். ஒரு முட்டை, இது வந்து நெய் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கணும். நல்லா மிக்சியில் அரைப்போம். இதை இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இந்த மாவில் இதை ஊற்றிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் ரவை, அடுத்து இது கசகசா ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது அப்படியே ஒரு பேட்டர் மாதிரி கிண்டுவோம். சப்பாத்தி மாவு பத்தத்தில் ரொம்ப வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த ஒரு முட்டையே கரெக்டாக இருந்துச்சு பாருங்க. இதில் இந்த சோடா உப்பு இதெல்லாம் போட மாட்டேங்க நான், குழந்தைங்க சாப்பிட்றதுன்றதுனால கடைங்களில் அதெல்லாம் போடுவாங்க. அதுக்கு பதில் தான் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். இந்த கசகசா, இந்த ரவை இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ஊறி வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது ஊர் பக்கம் சொன்ன இதோட பேர் வந்து என்னன்னா ஆட்டுக்கால் கேக்குன்றாங்க, அப்புறமா வந்து வெட்டு கேக்குன்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கஜிரா கஜடான்னு சொல்லுவாங்க. இது வீட்டிலே பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. எனக்கு ஒரு 7 பீஸ் வந்திருக்குங்க. நான் இந்த சைஸில் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் சின்னதாக வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. இது இந்த இதெல்லாம் வச்சு வெட்டுவாங்க பாருங்களேன். அப்படிலாம் வெட்டவே வேண்டாம், நீங்கள் அப்படியே போட வேண்டியதுதான் எண்ணெயில். லேசாக சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு பாருங்கள், அதுவே எப்படி வெடித்து வரப்போகுது பாருங்கள். இனிமேல் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க.
தரமான முறையில் டேஸ்ட்டாக வீட்டில். இதில் வந்து சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாங்க, ரொம்ப ஹெல்த்துங்க. சோம்பு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, டைஜஷன் ஆகிடும். தீ வந்து மைல்டான தீயில தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, ஸ்லோ பண்ணிடணும். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வேகும். ஒரு 2 நிமிஷத்தில் ஒவ்வொருத்தனாக மேலே வருவான் பாருங்க, தானாகவே வந்து மிதக்கி நிற்பானுங்க, அவனுங்களே வெடிப்பானுங்க. நம்ம வந்து கட் பண்ணிலாம் போட தேவையில்லை. ஒவ்வொருத்தவங்களா வெடித்து மேலே வராங்க பாருங்கள், தானாகவே திரும்புகிறாங்க பாருங்கள். இது மைல்டான தீயிலேயே வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உள்ளே மாவாக இருக்கும், வெளியே வந்து ப்ரௌனிஷாக ஆகிடும். பாருங்கள், எல்லாமே எப்படி போட்ட எல்லாமே எப்படி வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஆறுற வரலும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆறின பிறகு மொறு மொறுன்னு இருக்கும். கஜடா ரெடி. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.